அனைவருக்கும் வணக்கம். 10.8.2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லா வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் 25ஆம் தேதி, திதி பிரதமை, நட்சத்திரம் அவிட்டம், சந்தாசம நட்சத்திரம், பூசம், ஆயில்யம். இன்றைய நாள் சிறப்பு காயத்ரி தவம் செய்வது நலமாகும். மேசராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கடகராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே, பணவரவு உண்டாகும் நாளாகும். துலா ராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, போட்டி நிறைந்த நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். மீன ராசி நேயர்களே, லாபம் பெறும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.